Welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா ARMY யோட previous year question paper discussion section போயிட்டு இருக்கீங்களா? இதோட ஏற்கனவே 3 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட டிஸ்கஷன் செக்ஷன் முடிஞ்சிச்சு. இது நாலாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட டிஸ்கஷன் வீடியோ தான். இந்த வீடியோவை எல்லாம் வாட்ச் பண்ணுங்க, எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, வீடியோக்குள்ள போலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. What is the unit of resistance? மின் தடையின் அலகு என்ன? மின் தடையின் அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம். ரெசிஸ்டன்ஸோட யூனிட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம். சரிங்களா? கூலும் அப்படின்றது என்னன்னா மின்னூட்டம். சரிங்களா? மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு கூலும் அப்படின்னு சொல்லுவோம். ஆம்பியர் அப்படின்றது மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு, மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு. வாட் அப்படின்றது மின் திறனின் எஸ்ஐ அலகு. எஃப்எஸ் மெத்தட்ல ஃபுட் பவுண்ட் செகண்ட் மெத்தட் இருக்குல்ல, எஃப்எஸ் மெத்தட்ல வாட் அப்படின்றது எதோட அலகுன்னு பாத்தீங்கன்னா மின் திறனின் அலகு. அதாவது ஒரு குதிரை திறன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். 1 horse power equal to 746 watt அப்படின்னு படிச்சிருப்போம். இது எதோட யூனிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மின் திறனின் அலகு. அதே மாதிரி மின் ஆற்றலை கணக்கிடக்கூடிய ஒரு யூனிட் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. 1 kilo watt hour. Kilo watt hour அப்படின்றது நம்ம நடைமுறையில பயன்படுத்தக்கூடிய மின் திறனை அளக்கக்கூடிய ஒரு அலகு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. Which of the following is not an electronic device? பின்வருவனவற்றுள் எது மின்னணு சாதனம் அல்ல? எலக்ட்ரானிக் டிவைஸ், எலக்ட்ரிக்கல் டிவைஸ் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியணும். முதல்ல எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்றது இப்போ டிவி இங்க இருக்கு இல்லைங்களா, டிவி, ரேடியோ, அதே மாதிரி கம்ப்யூட்டர், இதெல்லாம் என்னன்னா கரண்ட். சரிங்களா? நம்ம கரண்ட் கொடுக்குறோம், அதுல இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரான்களை பெருக்கமடைய செய்து தகவல்களை வெளி கொடுக்கக்கூடிய ஒரு சாதனம் தான் எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா which is not electronic device அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்பு. சரிங்களா? பல்பு தான் வந்து எலக்ட்ரானிக் டிவைஸ் இல்ல, இது வந்து எலக்ட்ரிக்கல் டிவைஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் டிவைஸ் அப்படின்றது ஒரு ஆற்றலை, அதாவது இப்ப நம்ம கரண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அது ஒரு ஹீட் எனர்ஜியாவோ அல்லது லைட் எனர்ஜியாவோ அல்லது மோஷனாவோ கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது. இப்ப நம்ம கரண்ட், அதாவது இப்ப ஃபேன் கூட ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேன் வந்து என்ன பண்ணா நம்ம கரண்ட்ல கொடுக்குறோம், அது என்னன்னா நமக்கு ஒரு இயக்க ஆற்றலை கொடுக்கும். அதே மாதிரி லைட் கரண்ட் கொடுக்குறோம், அது என்னமா வெளிப்படும்னா நமக்கு லைட் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி கிடைக்கும். இந்த மாதிரி கிடைச்சிச்சுன்னா அதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் டிவைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்ப கரண்ட் கொடுத்து நமக்கு ஒரு மெசேஜ் கன்வெர்ட் பண்ணதுன்னா அதெல்லாம் எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பாத்தீங்கன்னா இந்த வானொலி, ரேடியோ, டெலிவிஷன், கம்ப்யூட்டர் இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் டிவைஸ். பல்பு மட்டும் தான் எலக்ட்ரிக்கல் டிவைஸ். அதே மாதிரி ஃபேன் சொல்லலாம், அயன் பாக்ஸ், இதெல்லாம் வந்து ஹீட் எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணதுல இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் டிவைஸ் இதை சொல்லலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம்.
தேர்ட் கொஸ்டின் பாருங்க. Which of the following gases is filled in soft drinks? அதாவது பின்வரும் வாயுக்களில் குளிர்பானங்களில் அடைக்கப்பட்டுள்ள வாயு எது? குளிர்பானங்களில் அடைக்கப்பட்டுள்ள வாயு எதுன்னு பாத்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு CO2. சரிங்களா? கேஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு சொல்லுவோம். ஆசிட் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? குளிர்பானங்களில் அடைக்கப்பட்டுள்ள அமிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கார்பானிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கார்பானிக் ஆசிட் அப்படின்றது என்னன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடு நீர்ல கரைஞ்சு உருவாச்சுன்னா அதுக்கு பேர் தான் கார்பானிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். ஆசிட் என்னன்னு கேட்டாங்கன்னா கார்பானிக் ஆசிட் சொல்லணும். கேஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாயு கேஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு சொல்லணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. 32 Fahrenheit equals to 32 degree Fahrenheit என்பது கீழ்கண்டவற்றில் எதற்கு சமம்? அதாவது ஃபாரன்ஹீட் வெப்பநிலை கொடுத்திருக்கிறாங்க இல்லையா? ஃபாரன்ஹீட்டை வந்து செல்சியஸா எல்லாத்தையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா செல்சியஸா சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன்ல பாருங்க, செல்சியஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்ப ஃபாரன்ஹீட்டை செல்சியஸா நம்ம கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா 9/5 C plus 32 Celsius plus 32. அதாவது செல்சியஸ் வெப்பநிலை கொடுத்துட்டாங்க, இது வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாரன்ஹீட் வெப்பநிலை கேட்டாங்க அப்படின்னா சரியா? இது வந்து அதாவது செல்சியஸ் கொடுத்துட்டு ஃபாரன்ஹீட் கேட்டா இந்த ஃபார்முலா போடணும். அதே ஃபாரன்ஹீட் அதாவது செல்சியஸ் கொடுத்துட்டு ஃபாரன்ஹீட் கேட்டாங்கன்னா அப்படியே தலைகீழா எழுதணும். 5/9 எழுதிட்டு F minus 32 அப்படின்னு போடணும். இது வந்து செல்சியஸ் கொடுத்துட்டு, அதாவது செல்சியஸ் வெப்பநிலை கேட்டாங்கன்னா ஃபாரன்ஹீட் கொடுத்துட்டு செல்சியஸ் கேட்டா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃபாரன்ஹீட் கொடுத்துட்டு இது ஃபாரன்ஹீட் வெப்பநிலை கெல்வின் கொடுத்துட்டு ஃபாரன்ஹீட் வெப்பநிலை கேட்டாங்கன்னா Kelvin minus 273.15 into 9/5 plus 32. சரிங்களா? இந்த வெப்பநிலை அளக்கிறதுக்கு 3 யூனிட்ஸ் பயன்படுத்துறோம்னு தெரியும் இல்லையா? அப்போ ஒன்று ஃபாரன்ஹீட், செல்சியஸ், கெல்வின் அப்படின்னு சொல்லி, அதாவது இப்போ செல்சியஸ் கொடுத்துட்டு ஃபாரன்ஹீட் கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அதே ஃபாரன்ஹீட் கொடுத்துட்டு செல்சியஸா கன்வெர்ட் பண்ணுன்னு சொன்னாங்கன்னா C is equal to 5/9 into F minus 32 அப்படின்ற ஃபார்முலா. அதே மாதிரி கெல்வின் வெப்பநிலை கொடுத்துட்டு ஃபாரன்ஹீட்டா கன்வெர்ட் பண்ண சொன்னாங்கன்னா K minus 273.15 into 9/5 plus 32 அப்படின்ற ஒரு ஃபார்முலா இருக்கு. சரிங்களா? இதை வச்சு கன்வெர்ட் பண்ணி நம்மளால ஆன்சர் சொல்ல முடியும். சரிங்களா? இப்ப என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது ஃபாரன்ஹீட் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஃபாரன்ஹீட் வெப்பநிலை செல்சியஸா மாத்த சொல்லியிருக்காங்க. இப்ப ஃபாரன்ஹீட் நமக்கு கொடுத்துட்டாங்க, அப்ப இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணோம் இல்லையா? Celsius is equal to 5/9. Fahrenheit வெப்பநிலை என்ன கொடுத்துருக்காங்கன்னா 32. 32. அப்போ இங்க என்ன இருக்கு? மைனஸ் 32 தான். சரிங்களா? அப்போ கழிச்சோம் அப்படின்னா 5/9 இன்ட்டு 0. 0 கூட எதை மல்டிபிள் பண்ணாலும் என்னதான் வரும்னா 0. அப்போ 32 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்றது 0 டிகிரி செல்சியஸ்க்கு சமமா இருக்கும். இதுதான் ஆன்சர். 32 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்றது 0 டிகிரி செல்சியஸ்க்கு சமமா இருக்கும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம்.
அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. The unit of the measuring astronomical distances. கீழ்கண்டவற்றில் வானியல் தூரங்களை அளவிடும் அலகு எது? வானியல் தூரங்கள், சரிங்களா? என்னென்ன யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. கிலோமீட்டர், மீட்டர், ஒளியாண்டு, நாட்டிக்கல் மைல். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுல எது வானியல் தூரத்தை அளவிடக்கூடிய அலகு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒளியாண்டு, சரிங்களா? ஒளியாண்டு அப்படின்றது ஒளி, ஒரு வெற்றிடத்தில் ஒளியானது ஒரு வருஷத்துல பயணிக்கக்கூடிய தொலைவு. அதாவது ஒளியானது வெற்றிடத்தில் ஒரு ஆண்டு தொலைவிக்கக்கூடிய தொலைவு தான் வந்து ஒளியாண்டு அப்படின்னு சொல்லுவோம். 1 light year is equal to 9.46 into 10 to the power of 15 meter இந்த அளவுக்கு இருக்கும். இது எதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தொலைவுகளை அளக்கிறதுக்கு. இப்ப கிலோமீட்டர், மீட்டர் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணோம், அந்த தொலைவுகள், அதாவது இப்ப ரோடோட நீளம்லாம் இத்தனை கிலோமீட்டர் இருக்குது அப்படி சொல்லுவோம் இல்லையா? மீட்டர் அப்படின்றது சிறிய அலகு இல்லையா? அதாவது 1 kilometre is equal to 1000 meter அப்படின்னு படிப்போம். இது வந்து சிறிய அலகு. கிலோமீட்டர்ன்றது அதுலயே கொஞ்சம் பெரிய யூனிட் சொல்லியிருப்போம். இது வந்து அதாவது தொலைவு, மிகச்சிறிய தூரங்களை அளக்க பயன்படக்கூடிய தொலைவு அளக்கக்கூடிய ஒரு யூனிட் தான். லைட் இயர் அப்படின்றது என்னன்னா அதாவது மிகப்பெரிய தொலைவுகள். அப்ப சூரியன் இருக்கு, அதே மாதிரி நட்சத்திரங்கள் இருக்கு, வால்மீன்கள் இருக்கு, நட்சத்திர மண்டலம் இருக்கு. இதோட தொலைவுகள் எல்லாம் ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய தொலைவுகள் அளக்கிறது தான் லைட் இயர் அப்படின்னு சொல்லுவோம். ஒன் லைட் இயரோட வேல்யூ 9.46 into 10 to the power of 15 meter அப்படின்றது, சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். ஆறாவது கொஸ்டின் பாருங்க. What is the chemical formula of common salt? சாதாரண உப்பின் வேதியியல் வாய்ப்பாடு என்னன்னா சோடியம் குளோரைடு. சோடியத்தோட சிம்பிள் Na, குளோரைடுக்கு Cl சேர்த்து சோடியம் குளோரைடுன்னு படிப்போம். கால்சியம் அப்படின்றது நம்மளோட பற்கள், எலும்புகளுக்கு தேவையான அவசியமான ஒரு தனிமம். அதே மாதிரி H2O அப்படின்றது எதை மென்ஷன் பண்ணோம்னா நீர், நீரோட மூலக்கூறு வாய்ப்பாடு தான் H2O. KCl அப்படின்றது பொட்டாசியம் குளோரைடு. இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா இதோட ஸ்பெஷல் நேம் என்னன்னா MOP, muriate of potash, muriate of potash அப்படின்னு சொல்லுவோம். இது எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா இதுவும் ஒரு வகையான சால்ட் தான். ஆனா நம்ம சாப்பிடக்கூடிய சால்ட் இல்ல, இது ஒரு வகையான உப்பு தான். ஆனா இது சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி இது வந்து ஒரு ஃபெர்டிலைசர், உரங்களா யூஸ் பண்றோம். இதோட ஸ்பெஷல் நேம் வந்து MOP, muriate of potash. இதே மாதிரி கொஸ்டினும் கேட்பாங்க. மியூரியேட் ஆஃப் பொட்டாஷ் அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பொட்டாசியம் குளோரைடு, KCl. KCl, கேனா பொட்டாசியம் இல்லையா, Cl அப்படின்னா குளோரைடு, பொட்டாசியம் குளோரைடு தான் மியூரியேட் ஆஃப் பொட்டாஷ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த question, what is the percentage of oxygen in air? வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜனின் அளவு. நமக்கு ஏற்கனவே படிச்சிருப்போம் அட்மாஸ்பியர்ல என்னென்ன கேசஸ் இருக்குன்னு. நைட்ரஜன் வந்து 78% இருக்கும், ஆக்சிஜன் 21% இருக்கும். அடுத்து அதர் கேசஸ் அதர் கேசஸ் எல்லாம் சேர்ந்து 1% இருக்கும். மொத்தமா ஆட் பண்ணீங்கன்னா 100% வரும். இந்த அதர் கேசஸ்ல கார்பன் டை ஆக்சைடு, ஆர்கான் அதெல்லாம் இருக்கு. இதுல கார்பன் டை ஆக்சைடு எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 0.3, 0.03 or 0.04 அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு விதமாவும் சொல்லலாம். 0.3ன்னு சொல்லுவாங்க, 0.4 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷனை பார்த்து நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மொத்த வாயுக்கள் பாத்தீங்கன்னா nitrogen 78, oxygen 21, other gases வந்து 1. இதுல அதர் கேசஸ்க்கு வந்து 1%லயே தான் கார்பன் டை ஆக்சைடு 0.3 or 0.4% இருக்கும். 0.03 அல்லது 0.04% இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜனின் அளவு, ஆக்சிஜன் வந்து இப்போ 21% இருக்கும். சரிங்களா? அப்ப நைட்ரஜன் 78. சரிங்களா? அதே மாதிரி வளிமண்டலத்தில் அதிகமா இருக்கக்கூடிய வாயு எது அப்படின்ற கொஸ்டினும் கேக்குறாங்க. அது என்னன்னு கேட்டாங்கன்னா நைட்ரஜன். ஓகேவா? அடுத்து எய்த் கொஸ்டின் பாருங்க. Deficiency of vitamin C is the body cause which disease? Vitamin C குறைபாட்டினால் ஏற்படும் நோய். நம்ம நிறையவே படிச்சிருப்போம். வைட்டமின் சி அப்படின்றது வந்து இந்த புளிப்பான பழங்கள்ல எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வைட்டமின் தான். வைட்டமின் சியோட சயின்டிபிக் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்கார்பிக் ஆசிட் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இதோட டெஃபிஷியன்சி டிசீஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வைட்டமின் சி குறைபாட்டினால என்ன நோய் வரும்னு பாத்தீங்கன்னா ஸ்கர்வி. அது என்னன்னா பல் ஈர்கள் எல்லாம் ரத்தம் வரும் இல்லையா, அது எந்த ஒரு வைட்டமின் குறைபாடுனா வைட்டமின் சி தான். இதோட டெஃபிஷியன்சி டிசீஸ் ஸ்கர்வி. அதே மாதிரி மாலைக்கான் நோய் அப்படின்றது வந்து வைட்டமின் ஏ, வைட்டமின் ஏவோட டெஃபிஷியன்சி டிசீஸ். காய்டர் அப்படின்றது என்னன்னா அதாவது நம்ம உடலுக்கு தேவையான தனிமங்கள் இருக்கு இல்லையா, அயோடின் சொல்லுவோம். இந்த அயோடின் என்னன்னா நம்ம கழுத்துல இருக்கக்கூடிய தைராய்டு சுரப்பி இருக்கு இல்லையா, அந்த தைராய்டு சுரப்பி ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு அயோடின் சத்து தேவை. அந்த அயோடின் சத்து குறைபாட்டினாலதான் அந்த தைராய்டு சுரப்பிக்கு தேவையான சத்து என்னன்னா அயோடின். அதோட குறைபாட்டு டிசீஸ் தான், அதாவது அயோடின் குறைபாட்டு நோய் தான் வந்து காய்டர். இந்த காய்டர் அதாவது அயோடின் குறைபாட்டு நோய்களே 2 டைப்ஸா பிரிப்போம். ஒன்னு வந்து காய்டர், சரிங்களா? காய்டர் எளிய காய்டர்னு சொல்லுவாங்க. முன்கழுத்து கழலை, தமிழ்ல முன்கழுத்து கழலை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பெரியவங்களுக்கு வரக்கூடிய டிசீஸ். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து கிரிட்டினிசம். கிரிட்டினிசம் அப்படின்றது வந்து சின்ன குழந்தைகளுக்கு அயோடின் சத்து குறைபாட்டினால வரக்கூடிய நோய் வந்து கிரிட்டினிசம். பெரியவர்களுக்கு வந்து காய்டர், முன்கழுத்து கழலை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் நைன்த் கொஸ்டின் பாருங்க. Main constituent of natural gases, இயற்கை வாயுவில் முதன்மையானது எது? இயற்கை வாயு முதன்மையானது எதுன்னு பாத்தீங்கன்னா மீத்தேன். சரிங்களா? பயோகேஸ் அப்படின்னு சொல்லுவோம். Biogas or gobar gas.
அல்லது உயிரி வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இயற்கை வாயு CNG, compressed natural gas அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாத்துலயுமே முதன்மையா இருக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா மீத்தேன் தான். இது வந்து இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு ஹைட்ரோ கார்பன் தான். மீத்தேனோட வாய்ப்பாடு பாத்தீங்கன்னா CH4. இதுல முதன்மையான வாயு எதுன்னு பாத்தீங்கன்னா மீத்தேன். அதாவது பயோகேஸ் உயிரி வாயு அப்படின்றது என்னன்னா இந்த சாணம், மாட்டு சாணம் இருக்குல்ல, அதை நொதிக்க வச்சு அதுல இருந்து எடுக்கக்கூடிய வாயு தான் உயிரி வாயு. இந்த CNG அப்படின்றது என்னன்னா இதுவும் பூமியில இருந்து எடுக்கிறாங்க. இது வந்து இந்த பெட்ரோல் டீசலுக்கு மாற்று எரிபொருளா பயன்படுத்தக்கூடிய ஒரு வாயு, கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் அப்படின்னு சொல்லுவோம். CNG அழுத்தப்பட்ட இயற்கை வாயு அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாத்துக்குமே முதன்மையானது எதுனா மீத்தேன் தான். அடுத்த கொஸ்டின் போலாம். The eyes of the patient suffering from jaundice turn to which color? மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவரின் கண்கள் எந்த நிறத்தில் காணப்படும்? மஞ்சள் காமாலை சொல்லிட்டாங்க ஏற்கனவே, மஞ்சள் காமாலை மஞ்சளா தான் இருக்கும், சரிங்களா? எல்லோ கலர்ல தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது ரத்தத்துல பைலிரூபின் அப்படின்னு ஒரு நிறமி இருக்கு. கல்லீரலோட செயல்பாடு குறைவுனால அந்த நிறமி குறைபாடும், அதனால நம்மோட தோல், கண்கள் இதெல்லாம் மஞ்சள் கலர்ல மாறும். அதுதான் மஞ்சள் காமாலையினால பாதிக்கப்பட்டா என்ன கலரா கண்கள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல தான் இருக்கும், சரிங்களா? இந்த மஞ்சள் காமாலை நோயால எந்த உறுப்பு பாதிக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிவர், சரிங்களா? கல்லீரல். அடுத்த கொஸ்டின் போலாம். 11th question பாருங்க. Speed of sound is measured in. ஒலியின் வேகத்தை அளக்க பயன்படுவது எது? ஒலியின் வேகத்தை அளக்க பயன்படுவது டெசிபல் அப்படின்னு சொல்லுவோம். சவுண்ட் இருக்கு இல்லையா, டெசிபல், சவுண்டு, பெல்லு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஞாபகம் டெசிபல் எவ்வளோ டெசிபல் வந்து மனுஷனால கேட்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 0ல இருந்து 120 டெசிபல் வரைக்கும் மனிதர்களால கேட்க முடியும். அதே ஹெட்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா 20 ஹெட்ஸ்ல இருந்து 20,000 ஹெட்ஸ் வரையும் நம்மளால மனிதர்களால கேட்கக்கூடிய ஒலி அப்படின்னு சொல்லுவோம். இது செவி உணர் ஒலி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இது டெசிபல்ல சொல்லும்போது 0ல இருந்து 120 டெசிபல் வரைக்கும் மனிதர்களால கேட்கக்கூடிய ஒலிகள். அதே மாதிரி இந்த ஜெட் விமானங்கள்லாம் பறக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து 120 டெசிபலுக்கும் மேல இருக்கும். 120 டெசிபலுக்கு மேல போகும்போது அந்த ஒலியை நம்ம காதுகளால கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அது உயரத்துல பறக்கிறதுனால கொஞ்சம் சவுண்ட் கம்மியா தான் கேட்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which metal was used first by man on earth? பூமியில் மனிதன் பயன்படுத்திய முதல் உலோகம் எது? பூமியில மனிதன் முதன் முதல்ல பயன்படுத்திய உலோகம் எதுன்னு பாத்தீங்கன்னா செம்பு, காப்பர்.
Cu அப்படி சொல்லுவோம் இல்லையா, செம்பு, காப்பர். இதுதான் மனிதன் முதன் முதல்ல பயன்படுத்திய உலோகம். உலகத்துல மொத்தமா 4 நாகரிகங்கள் இருக்கு. ஒண்ணு சீன நாகரிகம், எகிப்திய நாகரிகம், மெசபடோமிய நாகரிகம், அதுக்கு அடுத்தது சிந்துவெளி நாகரிகம். சரியா? நம்ம தமிழ்நாட்டுல நம்மளோட இந்தியால கண்டுபிடிச்சது சிந்துவெளி நாகரிகம். அதுல மக்கள் முதல் முதல்ல பயன்படுத்திய உலோகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா காப்பர் தான், செம்பு. சரிங்களா? செம்பு வந்து என்னன்னா அது இந்த மின் கம்பிகள் எல்லாம் அதாவது மின்சாரத்தை கடத்தக்கூடிய ஒரு நற்கடத்தியா இருக்கும். அதே மாதிரி மின் கம்பிகள்ல பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி செம்பு வந்து ஒரு இயற்கையிலே நுண்ணுயிரியை அழிக்கக்கூடிய பண்பு செம்புக்கு இருக்கு. செம்பு பாத்திரத்துல ஒரு 2 மணி நேரம் நம்ம தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியில இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா வைரஸ் எல்லாம் கொல்லக்கூடிய சக்தி செம்புக்கு இருக்கு. அதனாலதான் செம்பு பாட்டில் தண்ணி குடிக்க யூஸ் பண்றது காரணம் என்னன்னா செம்புக்கு இயற்கையிலேயே நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய பண்பு இருக்கு. அடுத்த கொஸ்டின் 13வது கொஸ்டின் பாருங்க. When blue litmus paper is kept in acetic acid, the blue litmus paper turn to which color? நீல லிட்மஸ் தாளை அசிட்டிக் அமிலத்தில் வைக்கும் போது என்ன நிறமாக மாறும்? ஆசிட் பத்தி கேட்டிருக்கிறாங்க. அமிலங்கள், சரிங்களா? அமிலங்களுக்குன்னு தனியா எந்த நிறமும் இல்ல, சரியா? அது வந்து ஆனா ஒரு லிட்மஸ் பேப்பர், அதாவது லிட்மஸ் பேப்பரை ஒரு அமிலத்துல வைக்கும் போது அது ஒரு ப்ளூ கலர் லிட்மஸ் பேப்பர் வச்சோம்னா அது வந்து சிவப்பு கலரா மாறும். அதை வச்சு அது அமில கரைசல் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கார கரைசல் இருக்கு அப்படின்னா அதுலயும் வந்து லிட்மஸ் பேப்பர், நீல லிட்மஸ் பேப்பரை சிவப்பு லிட்மஸ் பேப்பரை நீல லிட்மஸா மாத்தும். சரிங்களா? சரி கவனி, என்ன கேட்டிருக்காங்கன்னா நீல லிட்மஸ் தாளை அமிலத்துல, சரிங்களா, என்ன நிறமாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றும். அமிலங்கள் நீல லிட்மஸை சிவப்பாக மாற்றும். அதே மாதிரி காரக்கரைசல், காரக்கரைசல் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவப்பு லிட்மஸ் தாளை நீல நிறமாக மாற்றும். இந்த லிட்மஸ் அப்படின்றது ஒரு வகையான பேப்பர். இது வந்து இந்த லைக்கன்கள் அப்படின்ற ஒரு உயிரிகள்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு பேப்பர் தான். சரிங்களா? இது என்ன பண்ணும், அமிலத்துக்கும் காரத்துக்கும் நிறமே எதுவுமே இல்லை. அதனால என்ன பண்றாங்கன்னா நிறம் அமிலமா காரமா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு லிட்மஸ் பேப்பர், சரிங்களா, நீல கலர் லிட்மஸ் பேப்பர் எடுத்து அது அமில கரைசல்ல வச்சாங்க அப்படின்னா அது என்ன கலரா மாறும்னா சிவப்பு கலரா மாறும். அதே மாதிரி சிவப்பு கலர் லிட்மஸ் வச்சு அது நீல நிறமா மாறுச்சுன்னா அது வந்து காரம் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அமிலம் அப்படின்றது நீல லிட்மஸை சிவப்பு நிறமா மாற்றும். காரம் அப்படின்றது சிவப்பு லிட்மஸை நீல நிறமாக மாற்றும். ஆனிசி காசினி இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அமிலம்னா நீளமா சிவப்பா மாத்தும், காரம் சிவப்ப நீல நிறமா மாத்தும். சரிங்களா? இப்ப இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன? நீல லிட்மஸ் தாளை அசிட்டிக் அமிலத்தில் வைக்கும் போது ரெட் கலரா மாறும்.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 14வது கொஸ்டின் பாருங்க. Speed of sound in air at 0 degree centigrade is. 0 degree Celsius வெப்பநிலையில் காற்றில் ஒலியின் வேகம் என்ன? 0 டிகிரி செல்சியஸ்ல காற்றோட ஒலியின் வேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா 330 மீட்டர் பர் வினாடி. அதாவது வெப்பநிலை, அந்த காற்றோட வெப்பநிலை, காற்றுல இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை மாறும்போது ஒலியோட திசை வேகமும் மாறும். அதே மாதிரி 0 டிகிரி செல்சியஸ்க்கு வந்து 330 மீட்டர் பர் வினாடி அப்படின்னு சொல்றோமா. அது மாதிரி 25 டிகிரி செல்சியஸ்க்கு வந்து 343 மீட்டர் பர் வினாடி அப்படின்னு சொல்லுவோம். இது ஒலியோட திசை வேகம். வெப்பநிலை மாறும்போது திசை வேகமும் மாறும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் 15வது கொஸ்டின் பாருங்க. The heating element in an electric heater is made of which metal? மின்சார ஹீட்டரில் உள்ள வெப்பம் மூட்டும் பொருள் எந்த உலோகத்தால் ஆனது? எந்த உலோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிக்ரோம். நிக்ரோம் அப்படின்றது ஒரே ஒரு உலோகம் இல்ல, சரிங்களா? ரெண்டு உலோகங்களோட ஒரு கலவை, அலாய் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? நிக்கல் பிளஸ் குரோமியம், இது ரெண்டும் சேர்ந்த ஒரு உலோக கலவை தான் நிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். நிக்கலும் குரோமியமும் கலந்தது. அடுத்ததான் இது எதுக்காக இந்த யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அதிக மின்தடை இருக்கும், அதிக மின்தடை, அதிக உருகுநிலை இருக்கும். நிக்ரோமை நம்ம யூஸ் பண்றது காரணம் என்னன்னா அதிக மின்தடை, அதிக உருகுநிலை, அதே மாதிரி விரைவில் ஆக்சிகரணத்திற்கு உள்ளாகுது அப்படின்னா துரு பிடிக்காது இருக்கும். சரியா? அதனாலதான் நிக்ரோம் யூஸ் பண்றோம். அதாவது அதிகமான கரண்ட் கொடுத்தாலுமே அந்த உலோகம் வந்து அவ்வளவு சீக்கிரம் மெல்ட் ஆகாது. அதனாலதான் நிக்ரோம் யூஸ் பண்றோம். நிக்ரோம்ன்றது இரண்டு உலோகங்களின் கலவை, நிக்கல் பிளஸ் குரோமியம் இது சேர்ந்த கலவை. சரிங்களா? Okay, thank you.